ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்னதாக ட்ராவல் மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். சேலம் டு சென்னை நான் எப்படி போனேன்னு தான் பார்க்க போகிறோம். நீ எப்படி போனால் என்ன, எங்கிட்டு போனால் என்ன, எதுக்குமா எங்களுக்கு வீடியோ போட்டு கொள்கிற அப்படின்னு மட்டும் நீங்கள் என்னை திட்டிட்டு பார்க்காதீங்க. உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி மன்னிச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வீடியோ பார்த்துருங்க. நான் வீட்டிலேருந்து ஒரு 9:30 போல் கிளம்பி மெயின் ரோட்டுக்கு போனேன். அந்த பஸ்ஸு எங்கேயோ போயிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட மகளிர் பஸ்ஸு, உதவி பஸ்ஸு, சாரி ஓசி பஸ்ஸு வந்ததா, அதுக்கப்புறம் அதுலேருந்து ஏறி நியூ பஸ் ஸ்டாண்ட் கிளம்பிட்டேன். என்ன தான் ஒரு இடத்துல செட் ஆகி வேலையெல்லாம் பார்த்தாலுமே நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலே நம்மளை அறியாமல் ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே வந்துடும். ஒரு நாள் போகிறனாலே என்னெல்லாம் கையில் பிடிக்கவே முடியாது. இந்த டைமும் சீசன் இல்லையா, சரி ட்ராவல்லாம் புக் பண்ண வேண்டாமே, சாரி ட்ராவலுங்க வந்து ட்ராவல்ஸ்லாம் புக் பண்ண வேண்டாமே, டேரெக்டாக போய் பஸ் ஏறிக்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். ஏன் நல்ல நேரம் அங்கேயும் 500 ரூபாய்க்கு நல்லா ஸ்லீப்பரும் கிடச்சிட்டு ஜம்முன்னு ஏறி உக்காந்தாச்சு. நல்லா குளு குளுன்னு ஜன்னலெல்லாம் இறக்கி விட்டுட்டு காற்று வாங்கிக்கிட்டே காலையில் 4:30க்கு சென்னை போய் இறங்கிட்டேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. அதுக்கப்புறம் சென்னையில் போய் நான் என்னென்ன அலப்பறை பண்ணேன்னு அடுத்த வீடியோவில் வரும். அதையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. டாட்டா பாய்.